ஆனா எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியா வரல இவர் குடிக்கிறாரு. இந்த அம்மாவுக்கு லேசா தயக்கம், இவர் என்ன தொண்டரா அல்லது தலைவரா? சொல்ல வர்றதும் அதுதான். நான் அந்த அம்மா உத்து உத்து பார்த்து, நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்ததுல அல்லாஹ் அக்பர் முழுமையா ரசூலுல்லாவை வர்ணிச்சிருச்சு. அது இவ்வளவு நேரம் பொம்பளைங்க பார்த்தா, பொம்பளைங்க லேசா பார்த்தாவே முழுசா சொல்லிடுவாங்க. இந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் நாம கூட்டிட்டு போறோம்ல, உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த உடனே மாப்பிள்ளை எப்படி அப்படின்னு நம்மள்ட்ட கோட்டு போட்டிருந்தார், மாலை போட்டிருந்தார். நமக்கு அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. நம்ம டிபார்ட்மெண்ட் என்னன்னா, அந்த பிரியாணியில் என்ன தூக்கல், என்ன இறக்கம், எது மசாலா எப்படி, என்ன ஏது, இதுதான் போகும். ஆனால் அவங்கள்ட்ட கேளுங்க, கொஞ்சம் வாய் கோணையா இருந்துச்சுல்ல, கண்ணு ஒரு கண்ணு சின்ன கண்ணு மாதிரி இருந்தது. இது எப்படி இவ்வளவு தூரம் ஜஸ்ட் ஒரு கிளிக்.